ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாயிருப்பீர்களாக. இன்று மாலை 7 மணிக்கு நம்முடைய வேத பாடம் நடைபெறும். தக்க சமயத்தில் 6:45 மணிக்கெல்லாம் வந்து விடுங்கள். 7 மணிக்கு சரியாக வேத பாடம் ஆரம்பமாகும். யாவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரத்தை பார்த்தால் அதனுடைய முதல் வசனமே சொல்லியிருக்கிறது, மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடி சத்தமிடு, வாழ்க்கைப்பட்டவளுடைய பிள்ளைகளின் பார்க்கிலும் அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிள்ளை பெறாத மலடியே, இந்த வார்த்தை கேட்கறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். மலடி என்கிற வார்த்தை யாருக்குமே பிடிக்காது. ஆனால் அவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்னவென்று கேட்டால், நீ மகிழ்ந்து பாடு. காரணம் என்னவென்று கேட்டால், உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் மூளைகளை உறுதிப்படுத்து. காரணம், நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். இன்று மலடி என்று அழைக்கப்படுகிற நீ வலது புறத்திலும் இடம் புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடக்கிற பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். அல்லேலூயா. எவ்வளவு ஒரு பெரிதான ஆசீர்வாதத்தை தேவனாய் கர்த்தர் மலடி என்று சொல்லப்படுகிற, பிள்ளை பெறாதவளே என்று சொல்லுகிற அப்படிப்பட்டவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், இனியும் நீ மலடியாய் இருப்பதில்லை, இனியும் நீ ஆசீர்வாதம் மற்றவனாய் இருக்க போவதில்லை, இனியும் நீ குறைவுபட்டவனாய் ஏளனப்பட்டவனாய் தலை குனிந்து நடக்கிறவனாய் அல்ல. ஏன் தெரியுமா? உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. காரணம், நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். ஒரு பெருக்கத்தை தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார். எப்படி? இடது புறத்திலும் வலது புறத்திலும் இடங்கொண்டு நீ பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். ஆகையினாலே நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதும் இல்லை. தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு தருகிற இந்த வார்த்தைகளை நீங்கள் யோசித்து பார்த்தால் இத்தனை மகத்துவமானது. ஆகையினால்தான் அந்த 8ஆம் வசனத்தில் அவர் சொல்லி முடிக்கிறார், அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன். தேவன் நமக்கு பாராட்டுகிற கிருபை எப்படிப்பட்ட கிருபை என்று கேட்டால் நித்திய கிருபை. ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மேய்ப்பர் சொல்லுகிறார். ஆகையினால தைரியமாக இருப்போம். பிள்ளை பெறாத மலடி என்கிறதான பெயருக்குரியவர்கள் நாம் அல்ல.
நாம் இடம் கொண்டு பெருகத்தக்கதான தேவ பிள்ளைகள், தேவனுடைய ஆசீர்வாதம் நமது மேல் பொழியத்தக்கதாய் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில நம்முடைய ஓட்டத்தில் தைரியமாய் ஓடத்தக்கதாக தேவனாய கர்த்தர் உதவி செய்வாராக. அவர் தான் சொல்லுகிறார், ஒரு காலத்திலே உன்மேல் கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன். ஆனால் அந்த இமைப்பொழுதே நம்மால் தாங்கக்கூடாது. ஆனால் இப்பொழுது என்று கேட்டால், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளின்படி தேவனாய கர்த்தர் இந்த காலை வேளையில் நம்மோடு பேசுவாராக. நித்திய கிருபையினாலே நம்மை நிரப்புவாராக, முடிசூட்டுவாராக. நாம் இனிமேல் மலடி என்கிறதான பெயருக்கு அர்த்தம் இல்லாதவர்கள், இடங்கொண்டு பெருகுகிறவர்கள், வலது புறம் இடது புறம். இந்த வார்த்தைகளினாலே தேவனாய கர்த்தர் இந்த காலையிலே உங்களை தைரியப்படுத்துவாராக, உற்சாகப்படுத்துவாராக. ஊழியக்காரனாய் ஊழியக்காரனாய் செயல்பட கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின் வழியாய் நாங்கள் கடந்து செல்லும் பொழுது தேவனாய கர்த்தாவே, உண்மையாகவே யாராகிலும் நாங்கள் மலடிகள் என்று சொல்லப்படுகிறவர்களாய் காணப்படாதபடி உம்முடைய ஊழியத்தை செய்து ஏராளமான ஆத்துமாக்களை சம்பாதிக்க, இடம் கொண்டு பெருக, வலது புறமும் இடது புறமும் இடம் கொண்டு பெருக கர்த்தாவே எங்களுக்கு ஒத்தாசை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய எல்லைகளை பெரிதாக்கி தருவீராக. பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். இடது புறத்திலும் வலது புறத்திலும் இடம் கொண்டு பெருக தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த நாளிலே ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen. மாலை நடக்கிற வேத பாடத்தை மறந்து விடாதீர்கள். திரளாய் கடந்து வாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள். God bless you.